கதை நேரம்.
பார்த்திபன் கனவு. படை கிளம்பல். இப்படி மகாராஜாவும் இளவரசரும் பொன்னனும் பேசினதுக்கு அடுத்த நாள் உறையூர்ல அதிகாலையில எல்லாம் ரொம்ப அல்லோலகல்லோலமாக இருந்துச்சு. பார்த்திப மகாராஜாவோட பட்டாபிஷேகத்தும் போதும் மகேந்திர சக்கரவர்த்தியோட விஜயத்தின் போதும் கூட உறையூர் வீதிகள் இவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்படல அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வீடு தென்னங்குருத்துகளாலையும் மாவிளைகளாலையும் செஞ்ச தோரணங்கள் தொங்கி அலங்கரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வீட்டோட திண்ணைப்புறங்கள்ல எல்லாம் புதுசா சுண்ணாம்பும் சிகப்பு காவியும் மாறி மாறி அடிக்கப்பட்டிருந்துச்சு. ஸ்திரீகள் எல்லாம் அதிகாலையிலேயே எழுந்து தெரு வாசலை சுத்தம் செஞ்சு அழகழகான கோலங்களை எல்லாம் போட்டு வாசல்ல குத்து விளக்கு ஏத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆடை ஆபரணங்களால நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு போருக்கு படை கிளம்புறத வேடிக்கை பாக்குறதுக்காக வாசல் திண்ணைகள்லயோ மேல் மாடிகளோட சாளரங்களுக்கு பக்கத்துலயோ வந்து நின்னுகிட்டு இருந்தாங்க. விடியறதுக்கு ஒரு சாமம் இருந்த போதே அரண்மனையில இருந்த பெரிய ரண பேரிகைகள் முழங்க ஆரம்பிச்சிடுச்சு. அது கூட வேறு சில சத்தங்களும் கலந்து கேட்க ஆரம்பிச்சுது. குதிரைகள் கனைக்கிற சத்தம், யுத்த வீரர்கள் ஒருத்தர ஒருத்தர கூப்பிட்டு அழைக்கிற குரல், அவங்களுக்கு நடுவுல எழுந்துக்கிற வீர முழக்கங்களோட சத்தம், அப்புறம் வேல்களும் வாள்களும் ஒன்னோட ஒண்ணு ஒராயும் போது உண்டார கன கன ஒலிகள், போருக்கு புறப்படுற வீரர்களை அவங்களோட தாய்மார்கள் வாழ்த்தி அனுப்புற குரல்கள் அப்படின்னு இது எல்லாத்தோடையும் வழக்கத்துக்கு முன்னாடியே சீக்கிரமா எழுந்திருந்த பறவைகளோட கலகல சத்தமும் கேட்டுச்சு. சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலிருந்தே அரண்மனையோட வாசல்ல போர் வீரர்கள் வந்து குவிய தொடங்கிட்டாங்க. படை வீரர்கள் எல்லாம் அவங்கள அணிவகுத்து நிக்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வரிசை வரிசையாக குதிரை படைகளும் யானை படைகளும் காலாட்படைகளும் அணிவகுத்து நிறுத்தப்பட்டுச்சு. எல்லா படைகளுக்கும் முன்னாடி சோழர்களோட புலிக்கொடி வானலாவி பறந்துகிட்டு இருந்துச்சு. சங்கு, கொம்பு, தாரை, தப்பட்டை அப்படின்னு இந்த எல்லா வாத்தியங்களையும் முழக்கிறவங்க படைகளுக்கு நடுவுல நிறுத்தப்பட்டிருந்தாங்க. பெரிய பேரிகைகள் சுமந்த ரிஷபங்களும் அங்கங்க நின்னுகிட்டு இருந்துச்சு. பட்டத்து போர் யானை அழகாக அலங்கரிக்கப்பட்டு அரண்மனையோட வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு.
இந்த மாதிரி அணிவகுப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது அடிக்கடி போர் வீரர்கள் எல்லாம் வெற்றிவேல் வீரவேல், வீரவேல் வெற்றிவேல் அப்படின்னு முழங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் அரண்மனையோட முன் வாசல்ல கலகலப்பு ஏற்பட்டுச்சு. மகாராஜா வராரு, மகாராஜா வராரு அப்படின்னு ஜனங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அரண்மனைக்குள்ள இருந்து கட்டியக்காரர்கள் 2 பேர், சோழ மண்டலாதிபதி பார்த்திப மகாராஜா வருகிறார், பராக் பராக் அப்படின்னு கூவிக்கிட்டே வெளியே வந்தாங்க. வீதியில கூடியிருந்த எல்லா மக்களும் வயதானவர்களும் கூட ஜெய விஜயீபவ அப்படின்னு கோஷம் போட்டாங்க. மகாராஜாவோ தன்னோட அறையில மஞ்சள் ஆடையும் மார்புல போர் கவசமும் போட்டுக்கிட்டு இடையில உடைவாளும் தரிச்சவராக வெளியே வந்தாரு. அவரை தொடர்ந்து ராணியும் இளவரசரும் வந்தாங்க. அரண்மனையோட வாசல்ல மகாராணி தன் கையில ஏந்தி வந்த ஆத்தி மாலைய அவரோட கழுத்துல சூட்டினாங்க. அப்படி மாலைய சூட்டிக்கிட்டு தன்னோட தோழிகள் ஏந்திக்கிட்டு இருந்த மஞ்சள் நீரும் தீபமும் இருந்த தட்டை ஒன்ன வாங்கி மகாராஜாவுக்கு முன்னாடி 3 சுத்து சுத்திட்டு கையில ஒரு துளி மஞ்சள் நீரை எடுத்து மகாராஜாவோட நெத்தியில வீரத்திலகம் இட்டார். அப்படி வீரத்திலகம் வச்ச உடனே திரும்பவும் ஜெய விஜயீ பவா, வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற முழக்கங்கள் ஆகாயத்தையும் தாண்டி ஒலிக்கிற அளவுக்கு அவ்வளவு சத்தமாக ஒலிக்கப்பட்டுச்சு. சங்கு, கொம்பு, தாரை, தப்பட்டை அப்படிங்கிற இந்த வாத்தியங்கள் எல்லாம் காது செவிடாகும்படி அப்படி அதிர்ந்து கேட்டுச்சு. மகாராஜா வீதியில நின்ன கூட்டத்தை ஒரு தடவை தன்னோட கண்களால அளந்து பார்த்தாரு. அப்போ ஒரு ஏவலாளன் வேகமா ஓடி வந்து மகாராஜாவோட காலில் விழுந்து எழுந்து கைய கட்டி வாயை பொத்தி நின்னான். என்ன சேதி அப்படின்னு மகாராஜா அவனை கேட்டாரு. மகாராஜா, மாரப்ப பூபதி இன்னைக்கு காலையில கிளம்பும் போது குதிரை மேலேருந்து தவறி கீழே விழுந்து மயக்கம் போட்டுட்டாரு. மாளிகைக்குள்ள கொண்டு போய் படுக்க வச்சிருக்கோம். இன்னும் அவரோட மயக்கம் தெளியல அப்படின்னு சொன்னான். இத கேட்ட மகாராஜாவோட முகத்துல லேசான புன்னகை தான் பூத்துச்சு. அந்த ஏவலாளனை பார்த்து, நல்லது, நீ திரும்பி போ. இந்த பூபதிக்கு மயக்கம் தெளிஞ்சதும் உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாரு. இப்படி இந்த ஏவலாளனும் மகாராஜாவும் பேசிக்கிட்டு இருந்தது பக்கத்துல இருந்த ஒரு சில பேரோட காதுல தான் விழுந்துச்சு. ஆனாலும் ரொம்ப சீக்கிரத்திலேயே மாரப்ப பூபதிக்கு ஏதோ விபத்தான், அவர் போருக்கு வரலையாம் அப்படிங்கிற செய்தி கூட்டம் முழுக்க பரவிடுச்சு.
அப்புறமா மகாராஜாவோ பக்கத்துல நின்ன விக்கிரமனை வாரி எடுத்து தன் மார்போட அணைச்சு கட்டி புடிச்சு அவனை உச்சி மோர்ந்தாரு. குழந்தை, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதானே? மறக்காம இருப்பியா அப்படின்னு கேட்டாரு. எல்லாமே நினைவுல இருக்கப்பா, ஒரு நாளும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான் விக்ரமன். அப்புறம் மகாராஜாவோ தன் மகனோட கையை பிடிச்சு அருள்மொழி தேவி கிட்ட கொடுத்து, தேவி, நீ தைரியமா இருக்கணும். சோழர் குல செல்வத்தையும் புகழையும் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். வீர பத்னியாக இருந்து என்னோட கோரிக்கையை நீ நிறைவேற்றணும். முகமலர்ச்சியோட இப்போ நீ எனக்கு விடை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அருள்மொழி தேவியோ தன்னோட கண்கள்ல நீர் பெருக நெஞ்சை அடைக்க, இறைவனோட அருளால உங்களோட மனோரதம் நிச்சயம் நிறைவேறும், போய் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மகாராஜா போர் யானை மேல ஏறிக்கிட்டாரு. மறுபடியும் போர் முரசுகளும் தாரை தப்பட்டை எக்காலங்களும் ஏக காலத்துல காது செவிடாகும்படி முழங்கிச்சு. உடனே அந்த சோழ நாட்டு வீரர்களோட படை அங்கிருந்து பிரயாணம் கிளம்பிச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.